வணக்கம், நான் விஜயன் சின்மயா வித்யாலயாவில் படிக்கிறேன். ஒரு நாள் வந்து டாக்டர் லக்ஷ்மணன் சார் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்திருந்தார். அன்னைக்கு வந்து அவர் வர்மக்கலை பற்றி எங்களுக்கு சொ- அஹ் சொல்லி ஒரு கவுன்சிலிங் செஷன் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த ஒரு வர்மக்கலையோடைய ஸ்பெஷாலிட்டிஸ் மாதிரி நிறைய அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்து நாங்களும் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தோம். அவரும் எல்லா டவுட்ஸ்க்குமே அவர் வந்து ஒரு ஒரு நம்ம சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆன்சர் கொடுத்தாரு.
ஆக்சுவலாக இது வந்து மிராக்கிள்னு சொன்னாலும் சரி, ஒரு மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பாரம்பரியமாக நம்ம கிட்ட இருக்குன்றது அவேர்னஸே யாரும் இல்லாமல் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு நாள்லயே எனக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னால் யாரும் நம்புவீங்களா எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தமாக அந்த வலி கிடையாது.
வணக்கம். நம்ம சிவன் வர்மக்கலையில் இன்றைக்கி ஒரு L four L five S one பேஷண்ட்டை பார்த்துருக்கோம். இப்போது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம மேடம்கிட்டே கேட்போம். அவங்களோட வலிகள் எத்தனை எவ்வளோ இருந்தது, அவங்க எத்தனை ஹாஸ்பிட்டலில் போயிருப்பாங்க, இப்போ எப்படி இருக்குன்றதை வந்து என்ன வர்மக்கலையில் என்ன அவங்களுக்கு உணர்ந்திருக்காங்கன்றதை நம்ம கேட்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
சார், எனக்கு ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே இந்த வலி எனக்கு இருக்குங்க.
ம்
நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுன்னு பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் தேடி போனது தான் உண்டு. நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் போகலைங்க. நான் போனதுக்கெலாம் வந்து வலிக்கு நிவாரணம் எங்களால் கொடுக்க முடியாது, உங்களுக்கு கால்சியம் டேப்லெட் கொடுக்குறோம், ஸ்ட்ரென்த்னிங் டேப்லெட் கொடுக்குறோம் தான் கொடுத்துருக்காங்களே தவிர வலி நிவாரணம் இது வரைக்கும் யாருமே எனக்கு பண்ணலை.
ம்
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்கள் அறிமுகம் கிடைச்சது என்னோட தங்க பொண்ணுனால தான். ஸோ இன்றைக்கி நான் என் தங்க வீட்டுக்கு வந்த உடனே இன்றைக்கே போயிடலான்னு சொல்லி உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு எங்களுக்கு நல்லபடியாக கிடச்சிதுங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எனக்கு வந்து சரியாக உட்கார முடியாது.
ம்
ரெண்டாவது இந்த ரெண்டு மூட்டுமே வந்து ரொம்ப வலி இருக்கும்.
ம்.
எனக்கு டூ வீலர் போகிறதுனால இந்த மாதிரி பேக் பெயின் வந்துச்சா, இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்கறதுனால இந்த பெயின் வந்துதா எனக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போ வந்து இன்னைக்கு ஒரு நாள்லயே எனக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னால் யாரும் நம்புவீங்களா எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தமாக அந்த வலி கிடையாது. இப்போ எனக்கு வந்து நான் உட்காரவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக உட்கார முடியாத சுச்சுவேஷன், அதாவது என்னால் வந்து ஃபுல்லாக கீழே உட்காரவே முடியாது. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் அவங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு twenty to twenty five minutes எனக்கு வந்து அந்த எங்கே அவங்களோட வர்மக்கலை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணதுக்கு அது வந்து பெருசாக நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப வலி இருந்து பண்ணுறதுலாம் கிடையாது. நமக்குமே ஒரு டைம் பிரேக் கொடுத்து இப்படி இப்படி பண்ண போகிறோன்றத முன்னாடியே சொல்லி அதுக்கு நம்மளை ரெடி பண்ணி நம்ம ப்ரீத்திங்கை கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம ப்ரீத்திங்கை எப்படி நம்ம வச்சுக்கணுன்ற மாடுலேஷன் வரைக்கும் கொண்டு வந்து சொல்லி தான் நமக்கு பண்ணுறாங்க. ஒரு டக்குன்னு எடுத்தோம் சடனாக பண்ணோம் போட்டோம் அப்படிலாம் கிடையாம நாங்கள் வந்த ஆட்டோ கூட டைம் எடுத்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், நீங்கள் அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணார். வந்தாங்க, வெயிட் பண்ணாங்க, போனாங்கன்னு இல்லை. இது நான் ட்ரூவாக பேசுகிறேன், எதுவுமே இது வந்து பிளான் கிடையாது, பிளான் செக்ஷன். இது ஏன் நான் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன் அப்படின்றதுனால நம்ம வந்து டாக்டர்ஸ் கிட்ட அதிகமாக போய் ஃபிசியோதெரப்பி அதிகமாக போய் பெயின் அனுபவிச்சும் பெயின் ரிலீஃப் இல்லை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சு, அதுக்கப்புறம் அவங்க வந்து <clears throat> physical exercise என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அது பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணாலே இதுலேருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலான்றது தான் உண்மையானது. என்னால் இப்போ எல்லாமே பண்ண முடியுது. இப்போ நான் அவர் என்னை நடந்து பார்க்க சொன்னார், ஃபுல்லாக உட்காந்து பார்க்க சொன்னார், உட்காந்து எழுந்துக்க சொன்னார். எனக்கு எங்கேயுமே வலி கிடையாதுங்க. It's true fact. நன்றி சுவாமிஜி. ஆக்சுவலாக இது வந்து மிராக்கிள்னு சொன்னாலும் சரி, ஒரு மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பாரம்பரியமாக நம்மக்கிட்ட இருக்குன்றது அவேர்னஸே யாரும் இல்லாமல் நம்ம இருக்கிறோம். மேபி நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் யூடியூப்பில். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டைம் எடுத்து, நம்ம டைம் எடுக்குன்றது நம்ம லைஃபுக்கும் நம்ம ஜென்ரேஷனுக்கும் நம்ம மக்களுக்கும் நமக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த நம்ம டைம் எடுத்து பார்த்து இதை நீங்கள் எல்லாரும் பெனிஃபிட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஒரு முழு சாட்சியாக இருக்கேன்.
ரொம்ப நன்றி ரொம்ப மக்களே. நான் என்னோட சேனலில் இவ்வளோ தெளிவாக நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் இவங்களும் ஒரு மெச்சூராக பேசுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அனுபவிச்சிருக்காங்க, வழி அனுபவிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க இயற்கை முறையில் மார்னிங்கே அவங்களோட ரொட்டீன் வாய்ஸ் அவங்களோட அவங்களோட சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வரைக்கும் அவங்க பண்ணுறாங்க டெய்லி. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் செய்வாங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டீங்க. இவங்க கண்டினியூவாக அவங்க வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன்றாங்க. அப்போது அவங்களுக்கு ரிசல்ட் பாடி எப்படி இருக்கும் பாருங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு L four L five பிரச்சனை. இப்போது அதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் க்யூர் க்யூர் ஆயிருக்காங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன இந்த வீடியோ எதுக்காக நம்ம போடுறோம்னா, மற்றவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எந்த ஒரு ஆப்ரேஷன்ன்றது கண்டிப்பாக தேவை, ஏதாவது தேவைப்படுற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஆப்ரேஷன் மருந்து மாத்திரை நம்ம போகாமல் நம்ம உடம்பை இப்படியும் க்யூர் பண்ணிக்க முடியும், நம்ம சித்தர்களுக்கு வர்ம கலையால் இப்போ இதுவும் செய்ய முடியுன்றதுக்காக தான் அந்த அவேர்னஸ் வீடியோ.
வணக்கம், நான் விஜயன் சின்மயா வித்யாலயாவில் படிக்கிறேன். ஒரு நாள் வந்து டாக்டர் லக்ஷ்மணன் சார் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்திருந்தார். அன்றைக்கி வந்து அவர் வர்மக்கலை பற்றி எங்களுக்கு சொல்லி ஒரு கவுன்சிலிங் செஷன் மாதிரி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் வர்மக்கலையோடைய ஸ்பெஷாலிட்டிஸ் மாதிரி நிறைய அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அது எவ்வளோ லைக் எவ் நிறைய விஷயம் அது, அதாவது கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமலே ஒரு இதை சரி பண்ணலான்றதை பற்றி நிறையவே பேசியிருந்தார் அவர். அப்போ வந்து நாங்களும் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தோம். அவரும் எல்லா டவுட்ஸ்க்குமே அவர் வந்து ஒரு நம்ம சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆன்சர் கொடுத்தாரு. அப் அப்போ என்னதான் அவர் பேசுனது ஒரு நைன்டி பர்சன்ட் நல்லாவே நம்பிக்கை இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு டென் பர்சன்ட் அதெல்லாம் முடியுமா, அது எப்படி இத்தனை ஆயுர்வேதிக் என்னென்னமோ இருக்கு, அதுக்குமே அவர் ஆன்சர் பண்ணியிருந்தார். ஆயுர்வேதிக் எல்லாமே வர்மக்கலையோடைய ஒரு பங்கு தான்னு. இருந்தாலும் ஒரு டென் பர்சன்ட் வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருந்துச்சு, அது எப்படி பண்ண முடியும்ன்றது. அதுக்கு ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்குன்னு கூட சொல்லலாம். எங்க எங்க பெரியம்மாவுக்கு பேக் பெயின் இருந்துச்சு. அவங்களும் நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோடைய சொல்யூஷன் எங்களுக்கு கிடைக்கல. அதனால இது ஒரு ஆன்சராகவே தெரிஞ்சுக்கலாமே, அப்படி உண்மையாலே நடக்குதா இல்லையா, அது ஒரு டென் பர்சன்ட் அந்த டவுட்டுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலான்னு இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு வந்த உடனே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேஸில் தான் நடந்துச்சு. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே நிறைய அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சுது. அவங்களால சரியாக உட்கார முடியலன்றது இப்போ வந்து நல்லாவே உட்கார முடிஞ்சிச்சு அவங்களால.
இன் ஒன் சென்டென்ஸ் வந்து இது வந்து this works like a magic அப்படிதான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் டாக்டர் லக்ஷ்மணன் சாருக்கு ஸ்பெஷல் thanks. ஏன்னா நிறைய ப்ராப்ளமாக அவர் வந்து இவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்றது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம்னு கூட சொல்லலாம். அது வந்து அவர் ஈஸியாகவே பண்ணுறாரு, ஒரு வலி இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறாரு. அது ரொ- பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு அவர் ஸ்கூலில் பேசினப்போ கூட அவர் வந்து இதுக்கு நிறைய படிப்பு இருக்குது, இதை வளர்க்கணும், அந்த மாதிரி நிறைய பேசியிருந்தாரு. அது பேசும்போது எங்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நாங்களே நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுத்து இப்படி உண்மையிலேயே இருக்கான்னு பார்த்தோம். அதெல்லாம் கற்றுக்கணும், அதை வளர்க்கணுன்ற ஆசை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்த டாக்டர் லக்ஷ்மணன் சாருக்கு எங்களுடைய thanks on behalf of our school and students. உங்களுக்கு thank you sir.
God
Thank you sir.
மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.